இன்னைக்கு நம்ம மாஞ்செடியில் இருக்க எக்ஸ்ட்ரா களைகளெல்லாம் வந்து கட்டிங்ஸ் பண்ணி விட போகிறோம். ஸோ அது எப்படி இருக்கு, எப்படி கட் பண்ணால் நல்லா வளரும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இந்த மாஞ்செடியில் நல்லா சூப்பராக துளிர் வந்திருக்குங்க. இது இமாம் பசந்த் மாம்பழம் செடி வாங்கிட்டு வந்து நிறைய லீஃப் வந்திருக்கு சூப்பராக. இது வந்து கட்டிங் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா கீழே இருந்தே வந்து சிங்கிள் ஸ்டெம்மில் வருது. ஸோ இது ஓகே தான். மேலே மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கொடை மாதிரி வரணும். இது இன்னும் கொஞ்சம் பிரான்ச்சஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இது வந்து மல்கோவா மாம்பழம் செடி. இதில் வந்து இன்னும் வந்து துளிர் வரல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ ஆனால் அதுக்குள்ளே வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச் பாருங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து வந்திருக்கு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வந்திருக்க களையை தான் வந்து கட் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா ஆனால் துளிர்த்து சூப்பராக வருது. ஆனால் இது தேவைப்படாது. இதில் வந்து சத்து வந்ததுன்னா இந்த களை வந்து வளர்ச்சி கம்மியாயிடும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா இந்த பிரான்ச்சை வந்து கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட்டரை வச்சு தான் கட் பண்ணணும். இப்போ இதை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே வந்து ஆலோவேரா இருந்தால் ஆலோவேரா ஜெல் வந்து லைட்டாக தடவி விட்டுடலாம். இது வந்து ஈஸியாக வந்து இந்த சத்து வந்து அதிகமாக வந்து இந்த ரியல் லீஃப்க்கு வந்து கிடைக்கும். அடுத்து பங்கனப்பள்ளி மாமரம் செடி. இது வந்து லீஃப் வந்து மேலே நல்லா துளுத்து வருது பாருங்கள், நல்லா கொடை மாதிரி நிற்கிது. ஆனால் கீழே பாருங்கள், இந்த லீஃபில் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு இந்த ஸ்டெம்மில். இப்போ இதையும் வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த கட்டரை வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது இந்த அடியில் வரைக்கும் கட் பண்ணணும். இந்த கட்டை இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தள்ளி கட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாஞ்செடியில் பாருங்கள், இல்லை லீஃப்லாம் வந்து கரெக்டாக வந்துட்டுருக்கு, கொடை மாதிரி அழகாக. மொத்தம் 6 லீஃப் வருது இந்த ஸ்டெம்மில், ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் வரணும், இப்படி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இமாம் பசந்த் செடியும் வந்து பாருங்கள், இதில் வந்து இந்த லீஃப் வந்து இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, மேலே 2. ஸோ இது வந்து தேவைப்படாது, இதையும் வந்து கட் பண்ணிடுவோம்.